Pudukkottai நகராட்சிக்குட்பட்ட உசிலங்குளம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்டுப்படலாம். ராஜ்குமார், வணக்கம். இந்த போராட்டத்தில் அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? எத்தனை நாட்களாக அங்கு குடிநீர் வராமல் இருக்கிறது? இதனால் போக்குவரத்து நெரிசலானது எவ்வளவு நேரம் அங்கு தடைப்பட்டிருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட உசிலங்குளம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததை கண்டித்து அப்பகுதி மக்கள் புதுக்கோட்டை ஆலங்குடி சாலையில் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். இதனால் புதுக்கோட்டை ஆலங்குடி அறந்தாங்கி சாலையில் மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டை நகராட்சி உட்பட்ட நாற்பத்தி ரெண்டு வார்டு பகுதியில் புதுக்கோட்டை ஆலங்குடி சாலையில் உள்ள உசிலங்குளம் பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததை கண்டித்தும் அப்பகுதியில் சரிவர தூய்மை பணிகள் மேற்கொள்ளாததை கண்டித்தும் அப்பகுதி பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் புதுக்கோட்டை ஆலங்குடி சாலையில் இன்று காலை திடீர் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். குடிநீர் கேட்டும் மற்றும் தூய்மையாக செய்வ குறித்தும் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் புதுக்கோட்டை ஆலங்குடி சாலையில் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் புதுக்கோட்டை நகருக்கு ஆலங்குடியிலிருந்து வேலைக்கு வருபவர்கள் மற்றும் அறந்தாங்கியிலிருந்து வேலைக்கு வருபவர்கள், பள்ளி செல்லும் குழந்தைகளும் கல்லூரி மாணவ மாணவிகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதனால் தகவல் அறிந்து வந்த புதுக்கோட்டை கணேச நகர் காவல்துறையினர் மற்றும் தாசில்தார் கவியரசன் மற்றும் நகராட்சி பொறியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு சென்றுள்ளனர். தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாக குடிநீர் வராததால் அப்பகுதியில் பெரிதும் சிரமப்படுவதாக அப்பகுதி பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு சென்றுள்ளனர். பிரகாஷ்.
இந்த போராட்டம் தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.